Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான மட்டன் குழம்பு குக்கரில் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். இதை உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் மாற்றிட்டு குக்கரில் பாதி அளவு தண்ணி, அந்த மட்டன் நம்ம எவ்வளோ எடுத்திருக்கோமோ அதோட கம்மியான அளவு தான் தண்ணி இருக்கணும். ஏன்னா நம்ம வேகும்போது மட்டன்லேருந்து தண்ணி வரும். இது கூட உப்பும் ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இனி தாளிக்க தாளிச்சிட்டு திருப்பியும் நம்ம வந்து விசில் வைப்போம். அப்போ நல்லா சூப்பராக மட்டன் வந்து வெந்துடும். ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயமும் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கிரேவி கொஞ்சம் திக்காக கிடைக்கிறதுக்காக. இப்போது மட்டன்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ பாதி அளவு வெந்திருக்கு, ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு வெந்திருக்கு. இது நம்ம ஃபுல்லாக இதில் வெந்துச்சு அப்படின்னா நம்ம திருப்பி மசாலாலாம் தாளிச்சிட்டு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு விசில் அப்படி வச்சா போதும். இது எப்படி வெந்திருக்கோ அதை பொறுத்து நம்ம மசாலாலாம் சேர்த்து திருப்பி குக்கர் வைக்கும்போது நம்ம விசிலை வந்து கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு பாத்திரம் ஹீட் ஆனதும் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் கடுகு, அப்புறம் ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். ஒரு டேஸ் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதனுடைய பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சமாக கறி லீவ்ஸ் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயத்தை வந்து இதனோட சேர்த்துக்கலாம். அதனோட ராஸ்மல் லைட்டாக போகட்டும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். ஃப்ளேவருக்காக புதினா இலை வந்து ரெண்டு மூணு சேர்த்துருக்கிறேன், ஆப்ஷனல் தான். இப்போ நம்ம இன்றைக்கி நான் கடையில் வாங்குகிற மட்டன் குழம்பு மசாலா அந்த பாக்கெட் எடுத்துருக்கிறேன். இது பத்து ரூபா பாக்கெட், அரை கிலோவுக்கு கரெக்டாக இருக்கும். இது போக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வீட்டில் வச்சுருக்க குழம்பு மிளகாய்த்தூள் அல்லது மல்லித்தூள் சேர்த்துக்கிடணும். லைட்டாக இதை ஆயிலே லைட்டாக வதக்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி மிக்சியில் அரைச்சி இதனுடைய சேர்த்துக்கலாம். இப்போ இதனோட ராஸ்மல் எல்லாமே போயிட்டு இப்போ நம்ம வேக வச்சுருக்க மட்டன்லேருந்து மட்டன் மட்டும் எடுத்து போட்டு ஒரு மூணு நிமிஷம் வந்து இந்த மசாலாலே நல்லா நம்ம வந்து வதக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம திருப்பியும் அதே குக்கரில் இந்த மட்டனை மாற்றிட்டு மட்டன் எவ்வளோ வெந்திருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி விசில் வச்சுக்கலாம். தண்ணி ரொம்ப கம்மியாக இருந்தால் அடிபிடிச்சிரும். ஸோ அதனால் இது நல்லா மூழ்கிற அளவு தண்ணி வச்சுட்டு நான் இன்னும் ஒரு மூணு விசில் வைக்க போகிறேன். இப்போ பார்க்கலாம், நல்லா சூப்பராக வாசனையோட மட்டன் குழம்பு ரெடி ஆகிட்டு. இன்னும் தண்ணி அதிகமாகணும்னா இன்னும் கொஞ்சம் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சப்புறம் இறக்கலாம். இன்னும் திக்காக வேணாலும் வற்ற வச்சுக்கலாம். Thanks for வாட்சிங்.